Audio Jungle.
ஐயா, என்னோட இப்போ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, பட்ஜெட்டோட கவர் பேஜில் இந்த வருஷம் தமிழோட ரூவை ஏன் குறிச்சிருக்காங்க? அதுக்கு ஏன் நிர்மலா சீதாராமன் ஒரு கான்ட்ரவர்ஷியலாக ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க? தமிழில் குறிப்பிடுறது தப்பா?
அது அப்படி தப்புன்னு சொல்ல முடியாது. தமிழில் ரூபாயை ரூபாயின்னு தான் எழுதுவோம். அந்த ரூவை தான் போட்டிருக்காங்க. ஆனால் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, கடந்த பட்ஜெட் ஜெசனாக இருந்தாலும் சரி, அதாவது அதுக்கு முன்னால் உள்ளதெல்லாம் சரி, அந்த ரூபாயில் இருக்கக்கூடிய ஒரு சிம்பல், அது தேவநகரியிலிருந்து எடுக்கப்பட்ட சிம்பல். பிஜேபி ஆட்சிக்கு வந்ததை உடனே ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் நம்ம வந்து ரூபாயில் வந்து ஆர்எஸ்ன்னு போட்டிருப்போம், இல்லைன்னா ஆர்னு போட்டிருப்பாங்க.
ஆமாம், மானிட்டைசேஷனுக்கு அப்புறமா தான் இதை சேஞ்ச் பண்ணாங்க.
ஆமாம் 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 பண்ணாங்க.
இந்த ரூபாய் நோட்டு மாறும் போது அதை சேஞ்ச் பண்ணது.
அப்போ அதில் வந்து நம்ம இந்தியாவுடைய எழுத்து எதையாவது போட்டுடலாமே அப்படிங்கிறத யோசித்து அது யாருக்காவது அதுக்கு டிசைன் பண்ணி கொடுங்கன்னு கேட்க போகும்போது தமிழ்நாட்டில் இருந்து ஒருத்தர் அதை தயார் பண்ணி அதை ரெடி பண்ணி, அவர் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் சொல்கிறாங்க. அவர் அதை வந்து ஒரு ப்ரொஃபஸர், அவர் அவர் அதை ரெடி பண்ணி அதை அனுப்புனார். அந்த தேவநாகரி, அதை மோகன்ஜாதாரோ ஹாரப்பாவில் கிடைச்ச அந்த எழுத்து வடிவங்கள்லேருந்து ஒரு எழுத்தை எடுத்து இருக்கிறது.
இப்போ கரன்சி நோட்டில் இருக்கிறது.
ஆமாம், ஒரு அது வந்து அந்த இங்கிலீஷ் ஆர் மாதிரி அந்த பின்னால் உள்ள கோடு மாத்திரம் இருக்காது.
ஆமாம்
அது இல்லாமல் ஆறு மாதிரி இருக்கும். அதில் ரெண்டு மேலே ஒரு ரெண்டு கோடு சின்ன கோடு இருக்கும். அந்த தேவநகரி லெட்டரை அதில் போட்டு அதை அதை வந்து அதை மத்திய அரசு ஏற்றுக்கிட்டாங்க. மத்திய அரசு ஏற்றுக்கிட்டு அதை தயார் பண்ணி அதை கொடுத்துருக்குறாங்க. அது இந்த பத்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இந்த மானிட்டைசேஷன் முடிஞ்சதுக்கப்புறம்
ஆமாம்,
தொடர்ந்து அது நடந்துக்கிட்டு இருக்கு. அது இப்போ இருக்கு, ரூபா நோட்டையெல்லாம் அதான் இருக்கு. இப்போ திடீர்னு தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் இப்படி ஒரு பட்ஜெட் ஜேசனுடைய அந்த முகப்பு அட்டையில் அதை வந்து ரூபாய்ன்னு சொல்லிட்டு அந்த நம்ம தமிழில் இருக்க ரூபா போட்டிருக்காரு. அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ரூபா நோட்டில் போய் அவர் எதையும் சேஞ்ச் பண்ணிடல. தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டு கவர் இதில் போடு தமிழ்நாடு இப்போ தமிழர்களுக்கானது.
பட்ஜெட் இது கவர் கவர் பேஜில்
அப்போ தமிழில் தான் அந்த பட்ஜெட்டுடைய முழுக்க முழுக்க எல்லாமே தமிழில் இருக்கும், ஆங்கிலத்துலேயும் இருக்கும், ரெண்டுலேயுமே இருக்கும். அதனால் தமிழில் வந்து ரூபாய்ங்கிறதுக்கு ரூ போட்டிருக்கிறாரு. அது தப்புன்னு நம்ம அதை சொல்ல முடியாது. தமிழர்கள் தமிழருக்கான பண்பாடு, தமிழருடைய படிப்பு, தமிழருடைய எழுத்து. இந்த நேரத்தில் அவர் போட்டதை மத்திய அமைச்சரை அதை வந்து பிரச்சனைக்கு உள்ளாக்குதா, இல்லை மத்திய அரசோடு இணக்கம் இல்லாமல் இருக்கிறாங்களா, மத்திய அரசோடு பிரிவினையை கொண்டு வர பார்க்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது முழுக்க முழுக்க அவங்க அங்கிருந்து இந்த கல்விக்கான ம தொகையை கொடுக்காதது, சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் தமிழக எம்பிக்கள் பேசும்போது கல்வி அமைச்சர் வந்து என்ன சொல்கிறது, கலாச்சாரமற்ற முறையில் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு அவர் சொன்னது, அநாகரிகமான முறையில் பேசுகிறீங்கன்னு ஆங்கிலத்தில் அவர் சொன்னது. அதே நேரத்தில் இவர் வந்து ரூவை இங்கே போடுறது, இப்படி இது பெரிய கான்ட்ரவர்சியலாக மத்திய மாநில அரசில் இருக்க அமைச்சர் பெருமக்கள், மாநில முதல்வரும் சரி, மத்திய நிதி அமைச்சரும் சரி, இந்த சின்ன சின்ன விஷயங்களை தேவையில்லாமல் மக்கள் மத்தியில் சர்ச்சையாக்குறாங்களோ அப்படின்னு மக்கள் மத்தியில் பேசப்படுது. இது வந்து அரசியலுக்கு தேவையில்லாதது, ஆனால் அரசியல் பண்ணுறாங்க. இப்போ மக்கள் நலத்திட்டங்களை சார்ந்து திட்டங்களை செம்மைப்படுத்துறதுக்கு கல்வியில், வேலை வாய்ப்பில், பொருளாதாரத்தில் எப்படி மேன்மைப்படுத்தலாம், அதே மாதிரி வரியை எப்படி குறைக்கலாம். இப்போ நிதியமைச்சர் வந்து வரியை வரிச்சுமையை மக்களுக்கு எப்படி குறைக்கலாம், வரி இல்லாமல் எப்படி வந்து அரசாங்கத்தை இருக்கக்கூடிய வளத்தை வைத்து, அதாவது நம்ம இந்தியாவில் இருக்க வளத்தை பெருக்கி வரி இல்லாத ஒரு மாநிலமாக இல்லை வரி இல்லாத ஒரு இந்தியாவாக, ஒரு நாடாக இந்தியாவை கொண்டு செல்வதற்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி அவங்க யோசிக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. வரிக்கு மேலே வரி, வரிக்கு மேலே வரி போடுறாங்க. அதாவது வாங்கினாலும் வரி, விற்றாலும் வரி, செலவு பண்ணாலும் வரி, சாப்பிட்டாலும் வரி, தூங்கினாலும் வரி, நடந்தாலும் வரி, எல்லாத்துக்குமே வரிக்கு மேலே வரி, வரிக்கு மேலே வரி போட்டுக்கிட்டே இருக்காங்க.
வித்தாலும் வரி.
எவ்வளவு வந்தாலும் பத்தலைங்கிறாங்க. காங்கிரஸ் ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இவங்க வர்றது வரைக்கும் அறுபத்தெட்டு லட்சம் கோடி கடனாக இருந்திருக்கு மத்திய அரசுக்கு. இப்போ அது நூற்றி எண்பது லட்சம் கோடியாக மாறி இருக்கு.
ஸோ முன்னேற்றம் அப்போ ஒன்றுமே இல்லை.
அப்போ அப்போ அதே மாதிரி இல்லை. அதே மாதிரி இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் மொரி மொரீசியஸ் போயிருக்காரு.
ம்
மொரீசியஸுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு ஐநூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் வந்து அவங்களுக்கு உதவி செய்கிறதாக சொல்லியிருக்காரு.
ம் ம்
இப்போ ஐ அறுநூ ஐநூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் அவங்களுக்கு உதவி செய்யும் போது அங்கே மொரிசியஸினுடைய தனி மனித வருமானம், பர் கேபிட்டான்னு சொல்லக்கூடிய தனி மனித வருமானம் இந்திய பர் கேபிட்டாவை விட கூட இருக்கு.
பர் கேபிட்டா. ம்
அவங்களுக்கு போய் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ஏடு கொடுக்கணும்னு தேவையே இல்லையே.
இல்லை, ஏழை எளிய நாடுகளுக்கு கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
இப்போ இப்படி எல்லாமே நிறையா இருக்குது. அதே மாதிரி இப்போ இவர் வந்து ட்ரம்ப் வந்து அழைச்சி ப பாரத பிரதமர் மோடி போனாராண்டா இல்லை, அவராக போய் பார்க்குறாரு, பார்த்துட்டு போகிறாரு. அதில் நிறைய வெளியில் சர்ச்சைகள் இருக்குது. என்ன சர்ச்சைகள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, அதானி குடும்பத்து மேலே அமெரிக்காவில் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அந்த வழக்குடைய சம்மந்தமாகத்தான் போய் பார்த்து அதை சரி பண்ணுறாங்கங்கிற மாதிரியெல்லாம் சர்ச்சைகள் போகுது. அப்போ முழுக்க முழுக்க இதில் என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால், அரசியல் குறியீடும் அரசியல் மைலேஜ், அதாவது அரசியலில் நம்ம அடுத்து ஓட்டு வாங்குறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மக்களை வேற பக்கம் திசை திருப்பி வைக்கிறாங்க.
ஸோ ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், முழுக்க முழுக்க ஒரு மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அதையே தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களும் செய்கிறதாக நான் கருதுறேன். இந்த ரூவை அதில் போடுறதுனால ஏன் இப்போ அப்போ போன பட்ஜெட்டில் ஏன் அதை போடலை அவர்?
ம் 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 சொல்கிறேன்.
இப்போ நீங்கள் இந்த பட்ஜெட்டில் ரூவை போட்டிருக்காரு, நல்லது, தமிழில் இருக்க.
ம் ஏன்னா இந்த பட்ஜெட்டில் தானே நீங்கள் எங்களுக்கு ஹிந்தி படிங்கன்னு இம்போஸ் பண்ணுறாங்க பிஜேபி.
அதனால அப்போ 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 ஆமாம், அப்போ இப்படி கான்ட்ரவர்ஷியலான விஷயங்களை பேசுறதுனால செயல்படுத்துறதுனால மக்களுக்கு நன்மையா?
அதனால அப்போ அவர் அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. கிடையாது.
மக்களுக்கு ஒரு நன்மையுமே இல்லாத விஷயத்தை மாலையிலையும் காலையிலையும் எப்போ பார்த்தாலும், அதாவது என்ன சொல்கிறது, ஊடகங்கள் வாயிலாக டெலிவிஷன்லேயும் சரி, பத்திரிகையில் அச்சு ஊடகத்துலேயும் சரி, எல்லாத்துலேயும் இதுதான் போய்கிட்டு இருக்கு. சாயங்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் நாலு பேர் உட்காந்துக்கிட்டு அவர் பத்திரிகையாளர் அவர் இவர்னு சொல்லிட்டு எதையாவது பேச வேண்டியது, இவர் அவரை திட்ட வேண்டியது, அவர் இப்போ மோடிஜி அவர்கள் பாரத பிரதமர், அவரை கண்ணியக்குறைவாக திட்டி என்ன செய்ய, நம்மளுக்கு அவர் தான் பிரதமர். அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், மக்கள் நலத்திட்டங்களை செய்யக்கூடியவர், அவரை திட்டி என்ன செய்ய? எது நல்லதோ அதை சொல்லணும், எது நல்ல விஷயங்களோ அதை பேசணும், என்னென்ன குறை நிறைகளை பேசலாம். அரசு வந்து எதை சரியாக செய்யலை, எதை பண்ணணும், எதை பண்ணாமல் இருக்காங்க, இதை பண்ணியிருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற. இப்போ கரண்ட் பில்லை குறைக்கிறதுக்கு சோலார் சிஸ்டத்தை கொண்டு வரலாம், எல்லார் வீட்லேயுமே அந்த சோலார் பேனல் மாற்றுறதுக்குள்ள வேலைகளை செய்யலாம். பில்லே கட்டாமல் நீங்கள் அனுபவிச்சுக்கங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அந்த மாதிரி திட்டங்களை எல்லாம் யாரும் கொண்டு வர மாட்டேங்கிறாங்களே. இப்போ நீங்கள் வீட்டுக்கு வீடு சோலார் பேனல் அரசு மூலமாக நாங்கள் போட்டுடுறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கரண்ட் பில்லு கட்ட வேண்டியதில்லை.
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது ஒரு நல்ல திட்டம். இது முதலமைச்சர் செஞ்சாலே அவருக்கு ஓட்டு விழுகும்.
அது ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க?
யார் போட மாட்டாங்க.
கண்டிப்பாக ஓட்டுவாங்க, அது ஏன் பண்ண மாட்டாங்க?
மக்களோட வெல்ஃபேருக்கு பார்க்குற முதலமைச்சர் யார் வேணான்வாங்க.
வேணான்னு சொல்ல போகிறாங்க. அதே மாதிரி எல்லா க இப்போ கல்வி நிலையங்கள்லேயும் கல்லூரிகள்லேயும் இப்போ படிக்கிற பிள்ளைங்க ஃபீஸே கட்ட வேணாம்.
இலவச கல்வின்னு கொடுங்க.
ஆமாம், எல்லாமே அம்மா முழுக்க முழுக்க நாங்கள் நீங்கள் படித்து முடித்து எவ்வளவு படிக்கிறீங்களோ படித்து முடித்து வெளியே வர்ற வரைக்கும் கல்விக்கான செலவை அரசே ஏற்க முடியாது செய்யலாமே, அதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அப்படியெல்லாம் செய்யும்போது இட ஒதுக்கீடெல்லாம் தேவைப்படாது, சாதி பிரச்சனைகள்லாம் வராது.
கண்டிப்பா.
அப்ப இப்படி உள்ள விஷயங்களை யாருமே பேசுறது இல்லை, செய்யறது இல்லை.
பேசுறதில்ல, செயல்பாடும் பண்றதில்ல.
இப்போ ரூணா போடுறதுனாலயோ இல்லை அந்த தேவநேரி எழுத்த போடுறதுனா, இப்போ இப்போ ரூணா போட்டதுனால ரூபா நோட்ல இருந்து தேவநேரி எழுத்து போக போதா?
கிடையாது.
மத்திய அரசு அதை எடுத்துருவாங்களா உடனே? இனிமேல் மத்திய அரசுல ரூணா போட போறாங்களா?
ஒண்ணும் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இப்போ அதே மாதிரி சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடி செலவு பண்றேங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
சமஸ்கிருதம் வந்து தேவ பாஷை.
ம்ஹ்ம்.
சமஸ்கிருதம் பேசுற நாடு நம்ம இந்தியாவில் எங்கேயாவது இருக்கா?
இல்ல. எந்த ஸ்டேட்லயுமே கிடையாது.
அப்ப தேவ பாஷைக்கு வந்து ரெண்டாயிரம் கோடி செலவு பண்றாங்க.
ம்ஹ்ம்.
பேச்சுவார்த்தையில எழுத்து உள்ள இருக்கிற பாஷைகளுக்கு வந்து நூறு கோடி நூத்தி இருபது கோடி கூட செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இதை பாராளுமன்றத்தில் கேட்டால் அதுல வேற மாதிரியாக பாராளுமன்ற மாண்புமிகு அந்த சபாநாயகராக இருக்கக்கூடியவங்க அது தேவ பாஷை அது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு வேற மாதிரி ஒரு கருத்துக்களை சொல்றாங்க.
அதுக்கு ஒரு கருத்து. ம்.
அப்ப இங்க இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து அரசால் ஆட்சி அதிகாரத்துக்குள்ள மொழியாக ரூபா நோட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொழி.
ஆமா, ரெகக்னைஸ்டு.
ஆமாம், அந்த மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அந்த மொழிகளுக்கு முன்னுரிமை கொடுங்க, அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து டீலிமிட்டேஷன், அதாவது வந்து பாராளுமன்ற இருக்கையை வந்து நாங்கள் கூட்ட குறைக்க போகிறோம் அப்படின்ட்டு எந்த ஒரு மசோதாவும் தாக்கல் பண்ணலை, எந்த இதுவுமே சொல்லலை.
ம். ம்.
அதுக்குள்ளே தமிழக முதல்வர் எல்லா கட்சிக்காரங்களையும் கூப்பிட்டு டீலிமிட்டேஷன் பண்ண போகிறாங்க, நம்மளுக்கெல்லாம் குறைஞ்சு போயிடும், தென்னகத்தில் இருக்க மாநிலங்களுக்கெல்லாம் குறைஞ்சு போயிடும், அதனால நம்ம அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு அதுக்குள்ளே எல்லாரையும் கூடி கூடி பேசுகிறாரு.
ம். ம். ம்.
அதுக்கு ஒரு கமிட்டி போடுறாரு, எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாரு. இது வந்து மீடியாக்களில் பெரிய லெவலில் பேசப்படுது, நடத்தப்படுது. அப்போ முழுக்க முழுக்க ஒவ்வொரு நாளும் மீடியாவுகளுக்காக
எடுக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கு.
ஒரு ஸ்ட்ராட்டஜியாகத்தான் இது போய்கிட்டு இருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால இது வந்து மக்கள் நலன் சார்ந்ததாக இல்லை, மக்களுக்கும் இது தெரியுது. அதனால தான் உங்களுக்கு வந்து மீடியாவை இப்போ மக்கள் பெருசாக நம்புறது இல்லை, பொழுதுபோக்காக எடுத்துக்கிறாங்க. ஒரு எப்படி காமெடி நடிகர்கள் வந்து உட்கார்ந்து கண்டதை பேசிட்டு போனால் சிரிக்கிறாங்களோ, அதே மாதிரி மக்கள் இப்போ மீடியாக்களில் வர்ற செய்திகளை பொழுதுபோக்காக எடுத்துக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அவங்க இப்போ நேரடியாக பார்க்கக்கூடிய விஷயங்களை, கேட்கக்கூடிய விஷயங்களை அவங்களே மக்களுக்கு பரப்புறாங்க.
ம்.
இப்போ ஒரு பிரச்சனை, இப்போ நீங்கள் ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா ரோடு குண்டும் குழியுமா இருக்கு, கார் போக முடியலை, வர முடியலை, அதிக அளவு சிரமப்படுறாங்க.
ஆமா.
அந்த ரோடுகளெல்லாம் யாரும் சரி பண்ணுற மாதிரி தெரியல.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி குடி தண்ணீர் கழிவு நீர் கலந்து வருது, அதை யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ம்ஹ்ம். கார்ப்பரேஷன் ஸ்கூல் நெறைய ஸ்கூல்ஸ்ல இதுவரைக்கும் டாய்லெட் ஃபெசிலிட்டீஸ் கிடையாது.
அதே மாதிரி வாத்தியார்கள், அதாவது வந்து டீச்சர்ஸ் வந்து போதுமான அளவுல இல்லை.
ம். ம்.
இப்போ இதையெல்லாம் பார்த்து இதுக்கு வேண்டிய வேலைகளை செய்யணும், இதை முன்னிலைப்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி நிறைய யாருமே இப்போ இல்லை, அது நடத்துறதும் இல்லை.
பேசுறதும் கிடையாது, செயல்படுறதும் இருது.
அப்போ மக்கள் நலத்திட்டங்களை விட்டுட்டு வேற வேற விஷயங்களை, இப்போ டீலிமிட்டேஷன் அவங்க மத்திய அரசு இன்னும் கொண்டு வரலைன்னு சொல்கிறாங்க, அது சம்பந்தமாக எதுவும் பேசவும் இல்லைங்கிறாங்க. அப்படி பேசும்போது அதுக்கு பதில் சொல்றதுக்கு பிஜேபியில் ஒரு தலைவர் இங்கே இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, விகிதாச்சார அடிப்படையில் டீலிமிட்டேஷன் நடக்குன்னு அவரும் ஒரு பதிலை உடனே, அதாவது சொல்லிட்ட மாதிரியே சொல்லி விடுறாரு.
ம்.
ம்.
அதாவது இது வந்து நடக்க போகுதுங்கிற மாதிரியே சொல்லி விடுறாரு.
அவரும் சொல்லிடுறாரு. ம்.
ஆமாம், அவரும் பதிலுக்கு பதில் பதிலுக்கு பதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பாக நடக்க போகுதுன்னு வந்து, அதாவது என்ன சொல்றதுன்னா, எரிஞ்ச கட்சி எரியா கட்சின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க, லாவணி பாடுறது. இப்போ நீங்கள் ஒன்று பேசுனா அவங்க ஒன்று பேசுவாங்க, அவங்க ஒன்று பேசுனா நீங்கள் ஒன்று பேசுவீங்க. இந்த மாதிரி லாவணி கச்சேரி.
கான்ட்ரடிக்டா சொல்லிக்கிட்டே இருக்கிறது ஒருத்தர் ஒருத்தர்.
ஆமாம் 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 அது மாதிரி லாவணி கச்சேரி இப்போ போய்கிட்டு இருக்கு. நிறைய அரசியலில் மக்கள் நலன் சார்ந்த கருத்துக்களை பேசக்கூடிய தலைவர்கள் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.